முக்கிய பிரமுகர்களின் பிறந்த நாள் அன்று சத்துணவு திட்ட மாணவர்களுக்கு மதிய உணவுடன் இனிப்பு பொங்கல் வழங்கப்படும் என்று உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. 1 முதல் 10ஆம் வகுப்பு வரை பயிலும் சத்துணவு திட்ட மாணவ மாணவியர்களுக்கு இந்த இனிப்பு பொங்கல் வழங்கப்படும் என்று அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. இதுகுறித்தான முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் ஷெர்லி இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் ஷெர்லி, விவரங்கள் என்ன?
சத்துணவு திட்டத்தின் கீழ் பயனடைந்து வரும் 1 முதல் 10ஆம் வகுப்பு வரை பயிலும் மாணவ மாணவியர்களுக்கு முக்கிய பிரமுகர்களின் பிறந்த நாள் அன்று மதிய உணவுடன் இனிப்பு பொங்கல் வழங்குவதற்கான உத்தரவு அரசாணை என்பது தமிழக அரசால் தற்போது வெளியிடப்பட்டிருக்கிறது. இதற்காக ஒதுக்கப்பட்டிருக்கக்கூடிய நிதியான 4,27,19,530 ரூபாயும் ஒதுக்கீடு செய்யப்பட்டு இந்த அரசாணை என்பது வெளியிடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக 5 முக்கிய பிரமுகர்களின் பிறந்த நாள் அன்று பள்ளிகளில் சத்துணவு திட்டத்தின் மூலம் அவர்களுக்கு இனிப்பு பொங்கல் மட்டுமே வழங்கப்படும், மதிய உணவு என்பது அப்போது வழங்கப்படாது. எனவே இதனை கருத்தில் கொண்டு இதுபோன்ற முக்கிய பிரமுகர்களின் பிறந்த நாள் அன்று மதிய உணவுடன் இனிப்பு பொங்கலும் சேர்த்து வழங்க வேண்டும் என்று உத்தரவானது பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக ஒரு மாணவருக்கு மதிய உணவுக்காக தேவைப்படும் அரிசியின் அளவு 100 கிராம் எனில் அது 25 கிராம் சர்க்கரை பொங்கலுக்காகவும் மீதம் இருக்கக்கூடிய அந்த அரிசியின் அளவு என்பது அவர்கள் அன்றாட எடுத்துக்கொள்ளக்கூடிய அந்த மதிய உணவுக்காகவும் பயன்படுத்த வேண்டும் என்று குறிப்பிட்டிருக்கின்றனர். இதற்காக தமிழகத்தில் இருக்கக்கூடிய 43,131 மையங்களுக்கும் இந்த உத்தரவு என்பது பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. இதற்கான நிதி என்பதும் தற்போது ஒதுக்கீடு செய்யப்பட்டு அதற்கான அரசாணை என்பதுதான் வெளியிடப்பட்டிருக்கிறது. இதன் மூலம் வருகின்ற நாட்களில் முக்கிய பிரமுகர்கள் பிறந்த நாள் என்று பயிலக்கூடிய, அதாவது பள்ளியில் பயிலக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு சத்துணவில் இனிப்பு பொங்கலுடன் மதிய உணவு வழங்கப்படும் என்பதற்கான அரசாணை தான் தற்போது வெளியாகி இருக்கிறது.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி ஷெர்லி.